நீங்கள் கேட்கவிருப்பது Kazhugu. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் Anuradha Kannan. கழுகுகளின் கத்தல் காதை துளைத்தது. எழுத்தில் விவரிக்க முடியாதபடி ஒரு அமானுஷ்ய கத்தல். காலை இல்லை இரவு இல்லை என்று எப்போதும் சகிக்க முடியாதபடி ஒரு கத்தல். என்ன ஜன்மங்கள் இவை! சப்தம் அதிகமாகிப் போனதால் எழுந்து ஜன்னல் வழியாக பார்த்தேன். எங்கள் வீட்டை ஒட்டியிருந்த வயக்காட்டை தாண்டி ஒரு சின்ன சவுக்கு தோப்பு. அங்கு கூடு கட்டி வாழும் பறவைகளில் இந்த கழுகுகளும் சில. சவுக்கு மரத்தில் அமர்ந்திருந்த ஒரு Kazhugu சிறகுகளை விரித்து விமானம் பறப்பது போல பறந்து வீட்டைச் சுற்றியிருந்த வேலியின் முதுகில் உட்காரவும், எங்கிருந்தோ இன்னும் இரண்டு கழுகுகள் கிளம்பி ஆகாசத்தில் வட்டமடித்துக் கொண்டே அடிவயிற்றிலிருந்து ஆங்காரத்துடன் கத்த ஆரம்பித்தன. என்னத்திற்காக இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம்? நன்றாய் எட்டி பார்த்தவள் வேலியில் உட்கார்ந்திருந்த Kazhugu தன் கால்களில் பந்து போன்ற ஒரு பொருளை இடுக்கிக் கொண்டிருந்ததை அப்போதுதான் கவனித்தேன். என்ன அது? சாம்பல் நிறத்தில் புசுபுசுவென்று அது என்ன? மேலே வட்டமடித்துக் கொண்டிருந்த கழுகுகளை சற்றும் லட்சியம் செய்யாமல் கீழே இருந்தது தன் கூரிய அலகால் அந்த சாம்பல் நிற பொருளை குத்தி இழுத்தது. ஒரு தரம், ரெண்டு தரம். ஆ, இந்த தடவை இழுத்தபோது நூல் போல ஏதோ ஒன்று அதன் மூக்கோடு சேர்ந்து வந்தது. வெளியே இழுத்ததை லபக்கென்று உண்டுவிட்ட அந்த Kazhugu மறுபடியும் மூக்கால் குத்தி இழுக்கவும் இந்த முறை சிவந்த நிறத்தில் ரப்பர் குழாய் போல ஒன்று வெளியே வந்தது. எனக்கு புரிந்து போயிற்று. வயலில் செத்து கிடந்த பெருச்சாளியையோ எலியையோ கால்களால் எடுத்து வந்து இங்கு அமர்ந்து சுகமாய் உண்ணுகிறதா? காலின் நகங்களால் அந்த எலியை அழுத்தி பிடித்துக்
Sample complete. Ready to continue?